சிந்துமா உட்காரு. ஆ சரிங்க அத்தை. அத்தை முறையில இருக்க விதனை வந்து சொல்லணுமா? உங்க அம்மா தான் என்னைய போய் உட்கார வச்சுட்டு வான்னு சொன்னாங்க, அதனாலதான் வந்தேன். அப்படியா, இப்படி எல்லாம் இருக்கோ? நானும் நினைச்சேன் என்ன திடீர்னு நீங்க வாரியலன்ட்டு. எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. ம், எனக்கும் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் தெரியும். சரிட்ட சரிட்ட. சரிம்மா, நீ உட்காரு. ஆ ஓகே. அத்தை, நான் தனியா தான் இருக்கணுமா இல்லைன்னா அவங்களும் கூட வந்து இருப்பாங்களா? எனக்கு அதெல்லாம் பத்தி ஒண்ணும் தெரியலையே. நான் உங்க அம்மாட்ட கேட்டுட்டு வரேன். என்னம்மா? ஆ, எனக்கு தனியா இருக்க ஒரு மாதிரி இருக்கு, அவங்களையும் கொஞ்சம் வர சொல்லுங்களா? ஆ ஓகேம்மா, சொல்லேன். ம் ஓகே சார்.
விஜயராணி, சிந்துட்ட போய் பேசுனியா?
ஆ என்னங்க? ஆ வந்தோடனே பேசிட்டேன். நீங்க பேசலையோ?
இல்ல, பிள்ளைங்க முன்னாடிலாம் போய் இருக்கா, அதான் போவதுக்கு ஒரு மாதிரி இருக்குங்க நிக்கேன்.
ஏ அப்பா தானே நீங்க போய் பிள்ளைகிட்ட பேசிட்டு வாங்க. இதுக்கெல்லாம் போய் கூச்சப்பட்டுட்டா நிப்பாவ.
சரி பேசிக்கிடலாம் பிறகு. பிள்ளைய பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. என்ன அழகா இருக்கா பத்தியா?
ஆமா, அந்த மஞ்சள் கலர் சேலை அவளுக்கு அழகா இருக்கலாம்.
ம்
மாமா அத்தை இங்க நிக்கவ?
மர்மம் வந்திருக்காவ.
மாமா அத்தை நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் மாப்ள. நீங்க முன்னாடி போய் உட்காரலையா? சிந்து மட்டும் தனியா இருக்கா?
முன்னாடி போகணுமோ?
ஆமா, பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்து தானே உட்காந்துருப்பாங்க.
அப்படியே எனக்கு தெரியாத, நான் அதான் இங்க சுத்திட்டு இருக்கேன்.
வந்த வீடெல்லாம் வரவேற்க வேலையெல்லாம் உங்க அப்பா அம்மா நாங்க எல்லாரும் பார்ப்போம். நீங்க எங்க முன்னாடி போய் அவ கூட இருங்க. தனியெல்லாம் உட்காந்துருக்க அவங்கள தேடுவா.
ஆமா நீ அவ வர சொன்னா.
அப்படியா என்ன போறேன்.
ஆ முன்னாடி போய் உட்காருங்க.
அம்மா உங்க அப்பா தம்பி எல்லாரும் வந்தாவலாமா?
ம் வந்திருக்காங்க, நீ அங்க உட்கார்ந்துருக்காங்க.
அப்படியே நான் பார்க்கவே இல்லை. சரி பார்த்து பேசேன்.
ஆ சரி, நான் முன்னாடியே போய் நிக்கணுமா இல்லனா நீங்க வந்துடலாமா?
இல்லம்மா, அத்தை முறைக்கு நீ தான் எல்லாமே முதல்ல பண்ணணும். அதனால எங்க ஃப்ரெண்ட்லி நின்னுக்க. மாலை போட சொல்லுவாவ மாதிரி ஒவ்வொன்றா வைக்கும்போது நீ தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணணும். அதனால அங்க நின்னுக்கனே.
அப்படியா, எனக்கு ஒண்ணுமே தெரியாத, நீ எப்படி செய்யணும் நீங்க சொல்லித்தாங்கன்னு.
ஆ நான் சொல்லி தரேன்.
நீங்களா போய் என் கூட அங்க வாரீங்களா?
கொஞ்சம் நின்னுக்க வாரேன்னு. இங்க வந்த வேலையெல்லாம் கொஞ்சம் வரவேற்கணும்ல. வாங்கன்னு கூப்பிடாம நம்ம பாட்டுக்கு அங்க முன்னாடி போய் நின்னா வந்த வேலை என்ன நினைப்பவ? அதனால நான் எல்லாரையும் கூப்பிட்டு நல்லா இருக்கீங்களா வாங்கன்னு கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முன்னாடி வாரேனம்மா.
ஆ சரி அண்ணி.
அதுக்கு முன்னாடி நம்ம கொண்டு வந்த எல்லாத்தையுமே எங்க சீர்வரிசையை முன்னாடி வச்சிருங்கன்னு.
ஆ சரி வச்சிரோம்.
ம் சரிம்மா.
பாவம் ஃபாரின்லயே வளர்ந்தனால இங்க உள்ள சடங்கு சம்பிரதாயம் ஒண்ணுமே அவளுக்கு தெரியல பத்தியா?
ம் ஆமாங்க. ஆனாலும் மனம் கொணாம எல்லாம் செய்ய பத்தியல. சில பிள்ளையெல்லாம் ரொம்ப சீன் போட்டுக்கிட்டு நாமளும் அப்படி செய்ய மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொல்லும். இவன் நம்ம என்ன சொன்னாலும் உடனே செய்யல, அதுவே பெரிய விஷயம்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
சரி வாங்க, வந்த வேலையெல்லாம் போய் பார்ப்போம். நிறைய பேர் வந்திருக்கவனே.
ஆமா, ஐநூறு பேருக்கு மேல சொல்லியிருக்கோம்ல.
ம்
எம்மா வாங்க வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களாமா? ஆ நல்லா இருக்கோம்க்கா. சின்ன பொண்ணு எங்க?
அவ இங்கதான் எங்கேயாவது சுத்திட்டு கிடப்பா பார்த்துடுங்க. என்கிட்ட கொஞ்சம் முன்னாடி கேட்டா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாவலான்னு. நான் வந்த மாதிரி இல்லையமான்னு சொன்னேன். அங்க எங்கேயாவது நிப்பா பாருங்கன்னு.
ஆ சரிக்கா.
நீ மட்டும் தான் வந்திருக்கா, சின்ன பிள்ளைங்க?
அவனை சந்திய வச்சிருக்கா, சந்தியலும் வந்தாலா அங்க வெளியே நிக்காவ.
அப்படியாம்மா, சரி சரி.
எல்லாரும் உள்ள போய் உட்காருங்கம்மா.
என்ன வந்த உடனே ஜூஸ் காபி ஒண்ணும் கிடையாதா? நேரா அங்க போய் இருக்க சொல்லியாச்சு.
எல்லாமே உண்டுமா, போய் இருந்த இடத்துல நாங்க கொண்டு வருவோம், போங்க.
அப்படியா? நானும் ஒண்ணும் தராம இருந்தாலும் அனுப்பிடுவீங்களோன்னு பார்த்தேன். எக்கு வெளியே வந்துகிட்டு ஏங்க இப்படி அசிங்கப்படுத்துதிய? என்னடி அசிங்கம்? என்ன ஜூஸ் தந்தா நீ குடிக்க மாட்டேன்னு சொல்வா? உள்ள வரும்போதே welcome ட்ரிங்க்னு வச்சிருப்பாவல்ல, இங்க ஒன்னத்தையும் காணல, மண்டபம் மட்டும் இவ்வளவு பெருசா எடுத்து பண்ணியாவும் ஒண்ணும் திங்க தரலையேன்னு தான் கேட்டேன். ம் அத மனசுக்குள்ள வச்சுக்கிடனே இப்படியே கேப்பாவ. இப்ப கேட்டதுனால என்ன ஆகி போச்சு? அதான் பதில் சொல்லியாச்சுல, தெரிஞ்சாச்சு இங்க போய் இருந்தோன்னு தருவாவனு, இல்லன்னா மனசுல போட்டு குழப்பிட்டே கிடக்கணும். சரி எக்க நாங்க உள்ள போய் இருக்கோன்னு.
ஆ சரிம்மா போங்க.
விஜயா, இவிய நம்ம சின்ன பொண்ணுக்கு ஃப்ரெண்டா இருந்தாலும் எதுக்குனாலும் நம்ம கூப்பிட்ட உடனே வந்துறியா பத்தியா?
ம் ஆமாங்க, ரொம்ப நல்ல பிள்ளைகளு. எங்க சம்மந்தி வந்திருக்காவ.
எக்கா எத்தா வாங்க, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கும் சம்மதி. எங்களுக்கு முன்னாடி நீங்க வரவேற்கிறதுக்கு வந்து நின்னாச்சா?
நீங்க வந்து நின்னா என்ன, நான் வந்து நின்னா என்ன, எல்லாரும் ஒரே குடும்பம் தான். அதனாலதான் முதல்ல வந்து நிப்போம்னு நின்னுட்டோம்.
அதுவும் சரிதான். நாங்களும் இப்பதான் வந்தோமா, சரி எல்லாரையும் வாங்கன்னு ஒரு வார்த்தை கூப்பிடணும்லான்னு அங்க வந்து நிக்கோம்.
மைனியா சேலை சூப்பரா இருக்கு. அப்படியா, உங்க சேலையும் நல்லா இருக்கு பார்த்துடுங்க. ரொம்ப நன்றி. காலையில சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
ஆ சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா?
அங்க வந்துதான் சாப்பிட்டோம்.
ஆ சரி சரி.
சரி நீங்க அப்ப இங்க நின்னுக்கிடுங்க, நாங்க உட்கார்ந்து இருக்கவங்களை எல்லாம் கொஞ்சம் பாத்துட்டு வரேன்னு. கொஞ்சம் தெரிஞ்சவங்க எல்லாம் வந்திருக்காங்க, அவங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரோம்.
ஆ சரிதான்.
எங்க முதல்ல அனு வீட்டுல இருந்து வந்திருக்காவல, அவிய அப்பாவும் தம்பியும் வீட்டு போய் பேசணும் பார்த்துடுங்க.
ஆமா போவோம்.
இந்த சின்ன பொண்ணு எங்க போனா? நம்ம வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் அந்த பிள்ளை நம்ம கண்ணுக்கே தென்பட மாட்டேங்குது. ம் ஒய்யாம சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு நமக்கு இருக்கிறதுல கண்ணே காணாதுல. ஏக்கோ ஏன் சும்மா சின்ன பொண்ணையே தேடிட்டு கிடக்குறியே? நாங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, அவ ஒத்தைக்கு தான் உங்களுக்கு முக்கியம். ஏமா வசந்தி, நீ ஏன் அவளை சொன்னா இப்படி கோவப்படியா? அவ வீட்டு ஃபங்க்ஷன், அவ சொல்லிதானே நம்மளே வந்தோம். அவ இருந்தானா ஒரு இதா இருக்கும், இல்லன்னா நம்ம எங்கேயோ வந்து இருந்த மாதிரிலாட்டி இருக்கு. அதுக்கு தான் அவளை காணலேன்னு தேடுனே. இப்ப நான் கேட்டதுல என்ன ஆகி போச்சு உனக்கு? ஏக்கா ஏன் என்ன பிரச்சனை? ஒண்ணு இல்ல லட்சுமியா, சின்ன பொண்ணு எங்கன்னு கேட்க அதுக்கு இப்படி கோவப்பட்டு கிடக்காந்த வசந்தி. ஏதாவது ஒண்ணுக்கு சண்டை இழுக்கணும், அதுக்கு இந்த இப்படி சொல்லிட்டு கிடக்காவ. நீங்க சும்மா இருங்கக்கா. ஏட்டி ஒருக்கா ரெண்டு தடவை கேட்ட பரவாயில்லடி, ஊர்பட்ட நேரமும் சும்மா அவளே கேட்டுட்டு கிடந்தா காணலையேன்னு தியாடியே. இதுக்கு என்னம்மா இவளுக்கு? ஏ வசந்தி, நீ இங்க வரியா? நான் தங்கக்கா பக்கத்துல வரேன். ஒண்ணு வேண்டாம், நாங்க இருக்கேன். அப்ப இருக்கிறதுல வாயை மூடிக்கிட்டு அமைதியா இரு. இது ஏன் வாயி, நான் பேசுவேன். ஏன் இதை கூடயுமே கேட்க கூடாது? இதுல என்ன தப்பு இப்ப நான் கேட்டதுல? ஏமா சும்மா இருங்கம்மா, சண்டை போடாம.
அனுக்கு அப்பா என்ன இருக்கவ?
ம் ஆமா ஆமா.
ஏ எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்களை பார்க்கணும்னு நினைச்சு மிந்தியே வந்துட்டு நான் அந்த உள்ள வந்து இருந்துட்டேன். உங்களை காணவும் இல்ல.
நாங்க வர கொஞ்சம் பிந்திட்டு வந்துடுங்க. நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கேமா.
டேய் நீ நல்லா இருக்கிறியடா?
ஆ நல்லா இருக்கேன். நீ
மாதிரி அவங்க ஃபாரின்ல தான் இருக்காங்களோ, அங்க வரலையோ?
ஆமா ஆமா, அனுக்காக்க அங்க போயிட்டு அனு இப்ப அடிக்கடி வர, அவ வர முடியாம அங்க இருக்கா.
ஆ ஆ எல்லாம் கூடிய சீக்கிரத்துல மாறும். அணுவுக்கு இங்க ஒரு நல்ல வேலை இதாயிட்டுனா இங்க செட்டில் ஆயிருவான்ல.
ஆமா, அவளும் மருமோட எங்க விட்டுக்கிட்டு அவ ஒத்துக்கு அங்க கிடக்கா. பாவமா தான் இருக்கு எனக்கும்.
சரி கவலைப்படாதுங்க, எல்லாம் நல்லபடியாவே நடக்கும்.
ஏ வசந்தி, அங்க பாரு சிந்துக்கு அம்மா. யார் அந்த என்ன பணக்கார வேலை நம்மள பத்தி பேசியே ஜீவாவ. நம்ம ஏதோ சின்ன பொண்ணு சொன்னதுக்காண்டி வந்திருக்கோம், வந்து இருந்துட்டு சாப்பிட்டுட்டு போக வேண்டியதான்.
நீ இப்ப என்னடா படிக்கிற?
நான் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிறேன். நீ இன்ஜினியரிங்.
ம் சரி சரிடா, நல்லா படினே.
ஆ ஓகே, நீ படிக்கிறேன்.
கடைசி வரை இருந்து சாப்பிட்டுட்டு பிள்ளை எல்லாம் வாழ்த்திட்டு கடைசியில தான் போனேன்னு.
ஆ சரிப்பா, கண்டிப்பா.
சரி, நாங்க வேற எல்லாரையும் பார்த்துட்டு வரோம்.
ஆ சரிப்பா சரி.
பாத்தீங்களாக்கா, சொன்ன மாதிரி அவி பாட்டுக்கு போறாவ பாருங்க. இவி பாத்துருக்க மாட்டவளா இருக்க வசந்தி. பார்த்தாலே நம்மள யாருன்னு அவளுக்கு ஞாபகம் இருக்குமா என்னதோ. சிந்துக்கு பொண்ணு கிட்ட போகும்போதுதான் நம்ம பார்த்தாவ. மாறி அதுக்கப்புறம் ரொம்ப தெரியாதுல. சின்ன பொண்ணு வீட்டுல உள்ளவையே கேட்டாவல, அதுவே பெரிய சந்தோஷம் தான் நம்மளுக்கு. உங்களுக்கு என்னக்கா, எல்லாம் சந்தோஷமா தான் இருக்கும். உங்களுக்கு சின்ன பொண்ணு எப்ப தேடிச்சோ அப்பவே தெரிஞ்சிச்சு நாங்களும் உங்க தோழிகள் இல்லன்னு. ஐயோ விட மாட்டா போல இருக்கு. ஏடி இப்ப எதுக்கு போட்டு அந்த அக்காட்ட போட்டு ஏசிட்டு கிடக்கா? ஏக்கா ஏசல, சும்மா சொல்லிட்டு தான் இருக்கேன். இப்ப சொன்னதே ஏசனதா ஆயி போச்சு.
நம்ம கேங் அவ்வளவு பின்னாடிலாம் கிடக்காவ.
ஏ சின்ன பொண்ணே, இந்த பேர் எங்க இருக்கா?
ஆ பாத்துட்டேன் எங்க பாத்துட்டேன்.
இவ என்ன எங்க வந்திருக்காவ? யார்கிட்ட பேசியவ? இவியலா சந்தியாக்கா அம்மா வந்திருக்காங்க. இவங்க எப்படி இந்த ஃபங்க்ஷன்ல?
ஏ சின்ன பொண்ணு, இங்க வந்து இருடி.
எக்கோ ஒரு ரெண்டே நிமிஷம் வந்துரு என்ன.
ஏடி நகையெல்லாம் ஜொலிக்குவ, யாருக்குள்ளது இதெல்லாம்? ஏ வசந்தி, இப்படியே போட்டு கேப்பாவ எல்லாரும் இருக்க நேரத்துல. சும்மா இரு, அவளுக்குள்ளதான் இருக்கும், வேற யாருக்குள்ளதான் வாங்கி போட போற? ஏக்கா அவள்கிட்ட இருக்க நகையை பத்தி எனக்கு தெரியாதா? அவளோட அதிகமா எனக்கு தான் தெரியும். எத்தனை நகை அவட்ட வாங்கி அடகு வச்சிருக்கேன், எனக்கு தெரியாத நகையா? இது வேற யாருக்குள்ளதையே போட்டிருக்கா, அதனை கேக்கேன். கேளு, பிறகு தனியா கூப்பிட்டு கேளு. இப்ப எல்லாம் முன்னாடி வச்சு கேட்காத அவளுக்கு ஒரு மாதிரிலாம் இருக்கும், யாருக்குள்ளதுன்னு கேட்காவன்னு.
ஏ வசந்தி எக்கோ என்னதுக்கு கேட்டியே? ஏதோ கேட்டியே, எனக்கு காதுலே உழல.
உள்ளாத வர சந்தோஷம். ஏமா நீ போமா போ, போயிட்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சு வா போ.
ஆ சரி கண்ண வந்துரு என்ன.
ஆட்டு ஆட்டு.
ம் சந்தியா வந்திருப்பாளான்னு தெரியலையே. வந்திருந்தா நல்லா இருக்கும். எப்படியும் இங்க ரிலேஷன்ல உள்ளவங்க தானே வருவாங்க. இவி ஒருவேளை நம்மளுக்கு ரிலேட்டிவோ?
ஏமா அனு நீ போ. அத்தை எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது அத்தை. ஒண்ணு இல்லம்மா, போய் மஞ்சளையும் குங்குமத்தையும் எடுத்து ரெண்டு பேர் கன்னத்திலையும் வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வா. அது சிந்து கையில ரெண்டு காப்பு போட்டு விடுங்கம்மா. ஆ சரி, நீங்க வாரீங்களா? நீ முன்னாடி போமா, அத்தை முறைக்கு தான் ஃபர்ஸ்ட் பண்ணணும் பாத்துக்க. நீ பண்ணதுக்கு அப்புறம் வரிசையை ஒவ்வொருத்தரா பண்ணுவோம். ஆ சரி அண்ணி, பயப்படாம போமாக்கா, ஒண்ணு இல்ல போ. ம் சரி அத்தை. மக்களே பொம்பளை பிள்ளையா பெத்து தானே போங்கம்மா.
எம்மா வாங்க. தங்கங்களா ரெண்டு பேரும் நல்லபடியா இருக்கணும் இறைவனுக்கு அருளால. சிந்துமா நல்ல சுகப்பிரசவம் பெறணும். பாப்போம் பாட்டி, நம்ம கையிலேயே இருக்குது. வேண்டிக்க மக்களே, நம்ம கடவுள்கிட்ட கேட்கறது தானே நடக்கும். ம் சரி பாட்டி.
கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ.
அடுத்து யாருக்கு வைக்கிறீங்க? வாங்க. எங்க இப்படி எல்லாரும் பார்க்க முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறது நல்லா தான் இருக்குமே.
ம் உனக்கு நல்லா இருக்கும். உங்களோட சந்தி எனக்கும் சந்தனத்தை தடவி இப்படி உட்கார வச்சிருக்கு. காமெடியா இருக்கு எனக்கு.
ஏங்க இதெல்லாம் வாழ்க்கையில எப்பமாவது ஒரு கதை வரான், இதெல்லாம் அனுபவிக்காம எப்படி? எல்லாரும் இப்படிதான் இருப்பாவனே. ஏதோ உங்களுக்கு மட்டும் வைக்க மாதிரி சீன் போடாதுங்க.
ஏம்மா இப்ப சொல்லதாம்மா செஞ்சேன், நல்லாதான் இருக்கு. ஏட்டி அங்கே யார் வரானு?
ஏங்க எனக்கு இந்த மாலையை போட்டுட்டு கழுத்தே திருப்ப முடியலங்க, கஷ்டமா இருக்கு. யாரு?
உங்க அன்பான சித்தி.
சின்ன பொண்ணத்தையா?
ஆமா ஆமா,
என் மக்கா என்ன என்ன பார்த்த உடனே ரொம்ப சிரிக்கிறீங்க ரெண்டு பேரும்.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, வாங்க வாங்க.
கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ,
நல்லா இருங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் நல்லா இருங்க மக்களே.
வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ. பல நாள் கனவே, ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள் தீர்த்தாயே, கண்கள் நீயே.
மக்கா ரெண்டு பேரும் நல்லா இருங்கன்னு. நல்லபடியா எல்லாரும் வச்சுட்டு வந்தாச்சு பத்தியா? எம்மா ஏக்கா நேரங்க சந்தியா வந்திருக்கா.
சந்தியலா?
எடி என்ன வா வந்து இரு. எங்கடி அங்கங்க சுத்திட்டு அலைஞ்சிட்டு இருக்கா? ஒரு இடத்துல வந்து இருக்க மாட்டியா? எம்மா குட்டி பையன் அழுதுட்டே இருந்தாலாம, அதான் வெளிய வச்சு நின்னுட்டு இருந்தேன். உள்ள வந்தா உங்களையும் இருக்க விட மாட்டேன் யாரையும். இப்ப அவனை எங்க மக்கா? எட்டி அவனை சின்ன பண்ணாட்ட வாங்கிட்டு போனாவ, அவி வச்சிருக்காவனே. ஆ சரிம்மா சரி. ஏ உமாவே அழுதுட்டுல இருக்கான்னு சொல்லியே, பால் ஏதாவது கொடுக்கன்னா போய் கொடுத்துட்டு வா. ஏக்கா இப்ப சாப்பிட நேரம் வந்தாச்சுலாக்க, ஒரு இடியே சாப்பாடு ஊட்டி விட்டுறேன். ஒன்னே கால வயசு ஆயாச்சு, சும்மா கொடுத்துட்டு அடப்பாவ. எட்டிங்க வா வந்து இரு. ஏம்மா அதான் முடிய போகலாமே, வாங்கம்மா வெளியே. வாரண்டி கொஞ்சம் போரு. சரி நான் அங்க போய் நிக்கேன். எங்க மக்கா போற? ஏம்மா உள்ள இருக்கிறதுக்கு போர் அடிக்குமே, நாங்க வெளியே போய் நின்னுட்டு இருக்கேன். அங்க யார் இருக்கா? தனியாவா போய் நிக்க போறா? இல்ல தே, சின்ன பொண்ணு அங்கதான் நின்னுட்டு இருக்காவ. அவிய பிள்ளைகள் எல்லாமே நிக்காவ, அதான் அங்கதான் போய் நிக்க போறேன். ஆ சரி அப்ப நான் போ.
ம் தப்புல இதுவரை வந்துட்டு போயிருக்கா. என்ன பார்த்தாலும் பாரு, அவ பாட்டுக்கு போறா. டேய் முன்னாடி போய் ஒரு போட்டோ எடுத்துருவோமா? அதை எல்லாரும் வச்சு முடிச்சாச்சுல நலங்களாம். ம் ஓகே ரெடி எடுத்துடலாம். வா வா ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்துருவோம். ஆ சரி பாரு.
சிந்துமா.
ஆ வாங்க, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன் மக்களே. நீங்க நல்லா இருக்கீங்களா தம்பி? ஆ நல்லா இருக்கேன்.
ஏன்னா அங்க பாரு, உங்க தம்பியும் உங்க அப்பாயும் முன்னாடி போறவ, நீ கூட போய் நில்லு போ. ஆ சரி தே, போறேன். அம்மா இவங்களை எங்க எங்க பாத்தீங்களா? தெரியலையேம்மா, பாக்கலையே. வெளிய எங்கேயாவது நிப்பானா இருக்கான். அப்படியா? அவங்களும் சேர்ந்து ஒரு ஃபேமிலியா போட்டோ எடுத்துடலாமேன்னு பார்த்தேன். அனு, நீ இப்போ உங்க அப்பா கூட போய் நில்லு, நான் உனக்கு போன் அடிக்க எங்க இருக்கான்னு கேட்டுட்டு வர சொல்லு என்ன? ஆ சரி அண்ணி. நீ இப்ப போமா, அவிய கூட போய் நில்லு போ. ஆ போறேன் அத்தை. ஏ விஜயா, சுரேஷ்க்கு ஒரு போன் அடி, எங்க இருக்கான்னு கேளவனே. உள்ள வந்த மாதிரியே இல்லவே. அண்ணன் போன் எடுத்து கேக்கேன்.